வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வியாண்டிற்கான உயர்கல்வி வழிகாட்டு குழு கூட்டம் ஆகஸ்ட் மாதம் வந்து தொடங்க போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த உயர்கல்வி வழிகாட்டுதல் குழு நான் முதல்வன் திட்டத்தின் கீழே அரசு பள்ளிகளை படிக்கும் மாணவர்களுக்கு ப்ளஸ் டூவோட படிப்பை நிறுத்தாமல் மேற்கொண்டு அவங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு தேவையான வழிகாட்டலை கொடுக்கறது தான் இந்த உயர்கல்வி வழிகாட்டுதல் குழுவோட நோக்கம். இந்த குழுவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் இவங்க எல்லாமே வந்துட்டு இந்த CG Cell-இல் உறுப்பினராக இருக்காங்க. இந்த குழுவில் சம்மந்தப்பட்ட பள்ளியில் இருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் வந்து பொறுப்பாசிரியராக செயல்படுவாங்க. கிட்டத்தட்ட 29,730 பேர் இந்த வழிகாட்டு குழுவில் வந்து உறுப்பினராக இருந்து மாணவர்களுக்கு தேவையான உயர்கல்வி வழிகாட்டுதலை கொடுத்துட்டு வராங்க. இந்த குழுவில் இருக்கிற உயர் அலுவலர்களுக்கு மாநில அளவில் பயிற்சியும் மாவட்ட அளவில் இதில் இருக்க உறுப்பினர்களுக்கும் பயிற்சி வந்து கொடுத்து முடிச்சுட்டாங்க. இந்த பயிற்சி ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த உயர்கல்வி வழிகாட்டுதல் குழுவில் இருக்க உறுப்பினர்களுக்கான செயல்பாட்டு கூட்டம் வந்துட்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடக்க போகுதுன்னு தகவல் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 4 தடவை வந்துட்டு இந்த கூட்டத்துக்கு கூட்ட போகிறாங்க. முதல் கூட்டம் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க போகுது, ரெண்டாவது அக்டோபர், மூணாவது வந்து டிசம்பர், நாலாவது ஏப்ரலில் வந்து நடக்க போகுது. முதல் கூட்டம் இந்த கல்வியாண்டோட ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நடக்க போகுது. இதை பற்றின தகவல் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே ஸ்கூல்லேருந்து வரும். இந்த தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களோட வேலை என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் எந்த பசங்க வந்துட்டு மேற்கொண்டு காலேஜ் சேராமல் இருக்காங்க, ஏன் சேராமல் வந்து இருக்காங்க, பொருளாதார பிரச்சனையா, இல்லை அம்மா அப்பா வந்து இல்லாமல் இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு தகுந்த ஆலோசனை இல்லாமல் இருக்காங்களா, அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்களா, ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணணும், அவங்க பாலிடெக்னிக்கில் சேர விருப்பப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஆலோசனை கொடுக்கணும். அதே போல் டிகிரி சேர ஆசைப்படுறாங்கன்னா அதுக்கு தேவையான ஆலோசனை கொடுக்கணும். அதே போல் நிறைய நுழைவுத் தேர்வுகளை பற்றி அவங்க எடுத்து சொல்லி அதன் மூலமாக வந்து அவங்கள மேற்கொண்டு படிக்கிறதுக்கு தேவையான கைடன்ஸ் வந்து கொடுக்கணும். அதே போல் ஒவ்வொரு வருஷமும் பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்த உடனே அந்த மாணவர்கள் காலேஜில் சேர்க்கிறதுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபில் பண்ணுறது, என்னென்ன நுழைவுத் தேர்வு இருக்குது, அதுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எப்படி வந்து ஹால் டிக்கெட்லாம் டவுன்லோட் பண்ணி அவங்க எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் நம்ம கொடுக்கணும். ஸ்டூடெண்ட்டு ஃபெயிலாக இருந்தால் என்ன பண்ணணும், பாஸ் ஆகிருந்தால் என்ன பண்ணணும், இந்த ரெண்டையுமே வந்து நம்ம கைடன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான மாணவர் பட்டியலில் ஒவ்வொரு கல்வியாண்டோட முடிவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எம்ஸ் வந்து ரிப்போர்ட் வந்து எடுக்கணும். யாரெல்லாம் வந்துட்டு எக்ஸாம் எழுதியிருக்கா, யார் வந்து பாஸ் பண்ணியிருக்கா, யார் ஃபெயில் ஆகியிருக்கா, ஏன் வந்து அவங்க உயர்கல்வி சேராமல் இருக்காங்க, அதோட ரீசன் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணி ஹெச்எம் வந்து உங்களுக்கு ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் சம்மந்தப்பட்ட மாணவரை பார்த்து பேசி அவங்க மேற்கொண்டு படிக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அவங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லிடுவாங்க பயிற்சியில். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நம்ம கைடன்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நீங்கள் கூட்டம் எப்போ நடக்குது, என்ன ட்ரைனிங் கொடுப்பாங்க, எப்படி நம்ம வந்து ஒர்க் பார்க்கணும், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு சேலரியும் இருக்குது. நம்ம தன்னார்வலர்கள் நிறைய பேர் இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆகஸ்ட் 21ஆம் தேதி கூட்டம் நடக்கும்போது இதுக்கான தகவல் வந்து உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பள்ளியிலேருந்து சொல்லுவாங்க. உறுப்பினர்கள் தவறாமல் கலந்துக்கங்க. Thank you.